உச்சநீதிமன்றம் வந்து தமிழக அரசுக்கு எதிராக கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க, ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க.
சார் இதெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்டு முடிச்சாச்சு சார். கேள்வி கேட்டு முடிச்சாச்சு, சிபிஐ கொடுத்தாச்சு கேஸை. கேள்விகள் கேள்விகளாக இருக்கு. சிபிஐ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான பதில் அத்தனை பதிலுக்கும் வந்து சிபிஐ தான் பதில் தரப்போகுது கேட்ட கேள்விகளுக்கெல்லாம். இதனால என்ன வந்து ஆளுங்கட்சிக்கு என்ன பின்னடைவு ஆகிட போகுதுன்னு கேட்குறேன் நான். அதாவது உங்களுக்கு என்னன்னா, ஒரு கேள்வி கேட்கப்படுது, ஏன் எந்த நியூஸ் மீடியானா இருக்கட்டும், ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. இந்த பதினாறு நாள் அங்கே சொல்லியிருக்கலாம்ல. பதினாறு நாள் துக்கம், அதனால நாங்கள் பேசாமல் இருக்கிறோம் சொல்ல வேண்டியது தானே. பதினாறு நாள் துக்கம் இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை கொண்டாடுவாங்களா சொல்லுங்க? வாகனங்கள்லாம் ஆயுத பூஜை போட்டது யாரு? அவர் அரசியல் கட்சி தலைவராக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மக்கள் விஜய் மக்கள் இயக்கத்தை நடத்தினவர் தானே அவர். அப்போ இந்த இடத்துல ஈகோ எதுக்குன்னு கேட்டேன். அப்போ மகனுக்குள்ள ஈகோல தானே வந்து விஜய்க்கு இவ்வளோ சிக்கல் இருக்கு. கண்ட கழுதிகளை நம்ப வேண்டிய சொன்ன வருதா இல்லையா? அது தனிமைப்படுத்தப்பட்ட எங்கேயோ இருக்கிற ஐசோலேஷன் ஆகிட்டு எங்கேயோ ஒரு ஒரு மூலையில் இருக்கிறாருங்க. அவரெல்லாம் அணுக முடியாதுங்க, பார்க்க முடியாதுங்க. ஜான் ஆரோக்கியசாமி அவரை பார்க்கவே முடியாதுங்க. அப்படிதான் இருந்து இப்போ என்ன ஆச்சு, ஒட்டுமொத்தமாக வந்து அமாவாசை கையில் கட்சி வந்துச்சு. அமாவாசை யாரு? Aadhav arjuna.
சீமான் வந்து ஏன் பதட்டப்படுறாரு அப்படின்னு அண்ணாமலை வந்து கேள்வி கேட்கிறாரு. ஏன்
நான் கேள்வி கேட்கிறேன், சீமான் பதட்டப்படுறாரு இவர் கேட்கல, இவர் ஏன் பதட்டப்படுறாரு, அண்ணாமலை ஏன் பதட்டப்படணும்?
இப்ப
இதுதான் இந்த இடத்துல இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா வந்து விஜய் என்ன இருக்கிறீங்கன்னா ஒரு வெறுப்பு அரசியலை வந்து வந்து ஏற்றி விடுறாங்க. கூட இருக்கிறவங்க ஏற்றி விட்டுட்டாங்க, ஏற்றி விட்டுட்டாங்க. எஸ்எஸ்சி தான் அது நடந்திருக்காது.
Sense wood tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் திருமிகு cheguvera jaisankar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
கரூரினுடைய விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு எதிராக பல்வேறு கண்டனங்கள், விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்குது. இப்போ உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பும் வந்திருக்குது. என்னன்னா சிபிஐ விசாரணை கொடுக்கணும், சிபிஐ விசாரணைப்படி அடுத்த கட்ட நகர்வுகளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அடுத்த கட்டமா என்ன நடக்க போகுது, எப்படி பாக்குறீங்க?
அடுத்த கட்டம்ன்றதுனா இப்போ விஜய் பொறுத்த வரைக்கும் இந்த கோரிக்கை வந்து விஜயோட சுய அறிவுக்கு உட்பட்டு தான் இது செஞ்சாரா, இல்லை வியூக அமைப்பாளர்கள் இந்த முடிவு எடுத்தாங்களா, இல்லை விஜய் சுற்றி உள்ளவங்க இந்த முடிவு எடுத்தாங்களான்றதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் தான். சரி, எப்படின்னா இது தவெகவோட முடிவு. இவங்க வந்து சிபிஐ வந்து விசாரணைக்காக கேட்குறாங்க. சிபிஐ விசாரணை வழங்கப்பட்டுருச்சு. சிபிஐ விசாரணையை வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு அமைச்சாச்சு. இப்போ அடுத்த கட்ட நகர்வு நோக்கி நகருது. இப்படி இந்த நகர்வு இருக்கும்போது எப்படி இருந்தாலும் வந்து எங்கேருந்து இது தொடங்கும்? இது வந்து எங்கேருந்து தொடங்கும்? ஏற்கனவே எஸ்ஐடியோட விசாரணை வந்து ஆரம்ப கட்டம் தான் இருக்குது, எல்லாமே ப்ரிலிமினரி ஸ்டேஜில் தான் இருக்குது. இப்போ அந்த ஸ்டேஜை தாண்டி இப்போ வந்து கேட்டால் அவங்க கோப்புகளை வந்து சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. சிபிஐ தான் வந்து விசாரிக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். காவல்துறை அத்தனை நான் சொல்கிறது ஏற்கனவே இங்கே இருக்கிற எஸ்ஐடி வந்து இப்போ பயனற்றதாக போயிடுச்சு.
ஒரு நபர் கமிஷனும் எவ்வளோ வந்து அது வந்து அது இயங்குமா இயங்காதான்றதே ஒரு கேள்வியாக தான் இருக்குது. இப்போ சிபிஐ விசாரணைக்கு கொடுத்த பிறகு இதனால வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அனுகூலங்கள் ஏற்படும்? எப்படி இருந்தாலும் விஜய் கிட்ட தானே தொடங்கணும். இந்த விசாரணையே வந்து கேட்டால் அனுமதி டைப் பண்ணாங்களே கடிதம், இந்த கரூரில் அந்த அனுமதிக்காக, அந்த கடிதத்துல இருந்து தானே விசாரணையே தொடங்கும். இவங்க என்ன கடிதம் கொடுத்தாங்க, அவங்க அதுக்கு என்ன பதில் கொடுத்தாங்க, என்ன கண்டிஷன் போட்டாங்க, அந்த கண்டிஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களா, அப்புறம் தானே வந்து இந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் வந்தாங்க, எங்கேருந்து எவ்வளோ கூட்டம் வந்தாங்க, எத்தனை மணிக்கு போனது, நீங்கள் ஏன் எத்தனை மணிக்கு போனீங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்களா, இதெல்லாம் அதிகாரிகள் ஏற்கனவே கண்ணாடி மாதிரி வச்சுருக்காங்க பேப்பருங்களை. யாரை எங்கெங்கே இருந்து எந்தெந்த போலீஸ்காரில் போஸ்டிங் போட்டாங்கன்றது கூட இருக்குது. அத்தனையும் வீடியோ க வீடியோக்களாகவும் அவங்க கையில் இருக்குது. காவல்துறை வந்து எவ்வளோ பாதுகாப்பு கொடுத்தாங்கன்றதும் இருக்குது. ஸோ நீங்கள் உங்ககிட்ட பேசின உரையாடல் கூட அவங்க வந்து ரெக்கார்டில் வச்சுருப்பாங்க. இப்போ விஜய்க்கு நான் என்ன கேட்குறேன், விஜய்க்கு இந்த இந்த சிபிஐ வழக்கு விசாரிக்கிறது மூலமாக, சிபிஐ வந்து விசாரிக்கிறது மூலமாக விஜய்க்கு என்ன வந்து பெனிஃபிட் என்ன, என்ன அனுகூலம் என்ன? ஒன்றுமே கிடையாது இல்லை. அப்போ அர்த்தமற்றது தானேன்னு கேட்குறேன். இதை யார் விசாரணை பண்ணாலும் இதானே சார் உண்மை. காவல்துறையே விசா விசாரணை பண்ணாலும் இதானே நடக்க போகுது, சிபிஐ விசாரணை பண்ணாலும் இதானே நடக்க போகுது. எப்படி இருந்தாலும் இதே அதே கேள்விகள் தானே வரப்போகுது. இதில் யாருக்கு இது ஆளுங்கட்சிக்கு இதனால என்ன பின்னடைவு? எல்லாரும் பின்னடைவு பின்னடைவு எனக்கு ஒன்றும் புரியல. ஆளுங்கட்சிக்கு என்ன பின்னடைவு ஆகிடும் இதனால?
உச்ச நீதிமன்றம் வந்து தமிழக அரசுக்கு எதிராக கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க, ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க.
சார் இதெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்டு முடிச்சாச்சு சார். கேள்வி கேட்டு முடிச்சாச்சு, சிபிஐ கொடுத்தாச்சு கேஸை. கேள்விகள் கேள்விகளாக இருக்குது. சிபிஐ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான பதில் அத்தனை பதிலுக்கும் வந்து சிபிஐ தான் பதில் தரப்போகுது கேட்ட கேள்விகளுக்கெல்லாம். இதனால என்ன இந்த ஆளுங்கட்சிக்கு என்ன பின்னடைவு ஆகிட போகுதுன்னு கேட்குறேன் நான். அமீர் சொன்ன அமீர் சொன்னது தான் நினைவுக்கு வருது.
ஆனா
அமீருக்கு வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த அனுபவம் போதாது, பர்சனலாக நீங்கள் கேட்கறதுனால நான் ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறேன். நல்ல கேள்வி அது, உண்மையிலேயே நல்ல பதில் அது. பர்சனலாக நீங்கள் கேட்குறீங்க, ஆனால் பர்சனலாக நான் சொல்கிறேன். நான் கேட்டேன்னா விஜய்க்கு வந்து அனுபவம் வந்து வேணும். ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய பதிலை சொல்கிறார். இப்போது aadhav arjuna வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, பதினாறு நாள் கழித்து பதில் சொல்லுவீங்க.
பதினாறு நாள் கழிச்சு தான்
அப்போ டெல்லியில் கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டம்மி போன காதில் வச்சுட்டு எல்லாம் போயிட்டே இருக்கிறீங்க. அங்கெல்லாம் சொல்லணும் சார், நாற்பத்தோரு பேர் இறந்துருக்குறாங்க சார். ஒரு பொறுப்பாக வந்து அது எந்த மீடியானா இருக்கட்டும் சார், ஏஎன்ஐனா இருக்கட்டும், அது பிஐனா இருக்கட்டும், எதனா இருக்கட்டும், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்லணும்? அதாவது உங்களுக்கு என்னன்னா ஒரு கேள்வி கேட்கப்படுது, ஏன் எந்த நியூஸ் மீடியானா இருக்கட்டும், ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. இந்த பதினாறு நாள் அங்கே சொல்லியிருக்கலாம்ல. பதினாறு நாள் துக்கம், அதனால நாங்கள் பேசாமல் இருக்கிறோம் சொல்ல வேண்டியது தானே. பதினாறு நாள் துக்கம் இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை கொண்டாடுவாங்களா சொல்லுங்க? வாகனங்கள்லாம் ஆயுத பூஜை போட்டது யாரு? ஸோ இதெல்லாம் வந்து நிறைய கேள்விகள் போயிட்டே இருக்கலாம். நம்ம ப பதினாறு நாள் பண்ணுறவங்களாம் தாடியெல்லாம் ட்ரிம் பண்ணுவாங்களா?
பதினாலு நாள் துக்கம் இருக்கிறீங்கல்ல. ஸோ இதெல்லாம் இதுதான் அனுபவம் இல்லாத நபர்களுடைய இதுன்றது. அது அமீர் சொல்றது கரெக்ட், அனுபவம் இல்லை. அப்போ இந்த இடத்துல அனுபவம் வாய்ந்த நபர் யார்? எஸ்எஸ்சி தேவைன்றது அவர் சொல்றார். அவர் பார்வையில் சொல்ற எல்லாருக்கும் ஒரு ஒரு ஒருமித்த கருத்தாக தான் இருக்குன்னு வச்சுக்கலேன். அது விஜய்க்கு அந்த கருத்து பிடிக்காத கூட போகலாம், நமக்கு அதை பற்றி இல்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லாருடைய பார்வையும் எப்படி இருக்கு? கட்சிக்காரங்களே இன்னைக்கு பேசுறாங்க. எனக்கு தெரிஞ்ச அத்தனை கட்சிக்கார, அதாவது கட்சியில் இருக்கிற பல நிர்வாகிகள் எனக்கு தொடர்பில் இருக்கிறாங்க, தம்பிங்க, தாவைக்கில் இருக்கிற தம்பிங்களை. அவங்கெல்லாம் எல்லாரும் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன தெரியுமா சொல்கிறாங்க அவங்க எல்லாம் சொல்றது, சார் வந்து எஸ்ஏசி இருக்கணும் சார், எஸ்ஏசி வந்து இருந்து கொஞ்சம் அட்வைஸ் கொடுத்தாருன்னா இந்த மாதிரி நடந்திருக்காதுன்னு சொல்கிறாங்க, இனிமேலாவது இருக்கணுன்றாங்க. அப்போ இதை சொல்கிறேன்னா என்ன கேட்டால் இவர் வந்து விஜய்க்கு எதிராக பேசுகிறாருன்றாங்க. அப்போ முளைக்கு ஆயிரம் சண்டை இருக்குது, நமக்கு அதை பற்றி தேவையில்லை சார். கட்சியை வழிநடத்துறதுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு மூத்த தலைவர் வேணும். இப்போ வேற யார் வந்தாலும் சொதப்புவான், அதுவும் உண்மை. யார் வந்து நீங்கள் மற்ற கட்சியிலேருந்து யார் வேணாலும் கொண்டு வந்து நீங்கள் உள்ளே போட்டாலும் கூட அது பலவீனமாக பார்க்கப்படும் விஜயை. பட் எஸ்ஏசி அப்படி கிடையாது. விஜய் மக்கள் இயக்கத்துலேருந்து அவர் இருக்கிறாரு, இன்றைக்கும் பலரும் தொடர்பில் இருக்கிறாங்க. அவருக்கு யாரை எந்த இடத்துல மாவட்ட பொறுப்பாளர்களாக போடணுன்றது வந்து எப்படி மாவட்டத்தை வழி நடத்தணும், மாநிலத்தை எப்படி வழி நடத்தணுன்றது ஒரு நீண்ட அனுபவம் இருக்குது. அவர் அரசியல் கட்சி தலைவராக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மக்கள் விஜய் மக்கள் இயக்கத்தை நடத்தினவர் தான் அவர். அப்போ இந்த இடத்துல ஈகோ எதுக்குன்னு கேட்டேன். அப்போ மகனுக்குள்ள ஈகோவில் தானே வந்து விஜய்க்கு இவ்வளோ சிக்கல் இருக்கு. கண்ட கழுதிகளை நம்ப வேண்டிய சொன்ன வருதா இல்லையா, நடக்குதா இல்லையா? அதனால வந்து என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன், அமீரோட பார்வை தான் என்னுடைய பார்வை, என்னுடைய பார்வை தான் அமீரோட பார்வையாகவும் இருக்குது. எஸ்ஏசி வந்து இன்னைக்கு இல்லை சார், நான் சொல்கிறேன் சார், சார் சில குறைகள் வந்து எஸ்ஏசி அரசியல் கட்சி நடத்தினவரா கிடையாது தான், அதுலேயும் கூட சில பின்னடைவுகள் வரலாம். ஆனாலும் எஸ்ஏசிக்கு ஒரு லாபி இருக்கும், dmk ல ஒரு லாபி இருக்குன்னா ஏடிஎம்கேல ஒரு லாபி இருக்கா. வெறுப்பு அரசியலை வந்து திணிக்க மாட்டார் அவர் எந்த சூழ்நிலையும். வெறுப்பு அரசியலில் சினிமாவிலேயே உங்களை பக்குவப்படுத்தி ஒரு ஒரு லெவலுக்கு உங்களை வந்து கொண்டு வந்தவருக்கு லாவகமாக யாரெல்லாம் எப்படி தட்டலாம், எப்படி தட்டி கொண்டு வந்து தானே, யாரெல்லாம் எப்படி தட்டணும், எப்படி வந்து ம க கவர்ச்சி மசாலாவை எப்படி படத்தில் கொண்டு வந்து சேர்க்கணும், எப்படி ப பையனை ப்ரொமோ ப்ரொமோட் பண்ணணுன்றதெல்லாம் பக்குவமாக கொண்டு வந்தார்ல. இந்த இந்த இடத்துல விஜய் நிற்கிறதுக்கு காரணம் யார்? நீங்கள் சொல்ல முடியுமா? உழைப்பு இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. விஜயோட உழைப்பு நான் அதுக்கு விஜயோட உழைப்பு வந்து குறைச்சி மதிப்பில்லை. விஜயோட வந்து நான் சொன்ன கேட்டேன், கடந்த கால வந்து சினிமாவில் நடிச்ச அந்த பயணத்தெல்லாம் நம்ம வந்து குறைச்சி மதிப்பில்லை. ஆனால் நீங்கள் எப்படி என்ன சொன்னாலும் எஸ்ஏசின்ற ஒரு மனிதர் இல்லை, விஜய் என்ற மனிதர் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அப்போ நீங்கள் வந்து கேட்டால் எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெறுப்பு அரசியலை வந்து திணிக்காமல் இருக்கணும்ல. இப்போ பிரச்சனையே சிக்கலை என்னன்னு கேட்டிங்கன்னா வெறுப்பு அரசியல் தான். இந்த அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, வெங்காய எதிரி, வெள்ளம் எனக்கு சாம கோவம் வருது எனக்கு. பொதுவாக சொல்லிட்டு போகிறேன் அரசியல் எதிரின்ட்டு. இவங்கெல்லாம் அரசியல் எனக்கு எதிரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாற்றத்தை தர விரும்புகிறேன், மக்களுக்கு நன்மை செய்ய விரும்புகிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது எதுக்கு தனியாக இவனை அரசியல் எதிரி, இவனை வந்து இவங்களை வந்து கொள்கை எதிரி தனித்தனியாக எதுக்கு சொல்லணும்?
தப்பு சார். அது வெறுப்பு அரசியல். இப்போ கலைஞர் உங்களுக்கு தெரியுமா, கலைஞர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் வெறுப்பு அரசியல் எங்கிருந்து தொடங்குச்சு? சட்டசபையில் வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது தனிப்பட்ட ஒரு வார்த்தையை வந்து dmk ல வந்து கலைஞர் வந்து பிரயோகம் பண்றாரு, மைக்கை மூடிட்டு. அதுதான் தகவல். அது சிலது வெளியில சொல்ல முடியாது. அதுதான் ஆரம்பத்துல இருந்து. அதுக்கு முன்னாடி வந்து ஜெயலலிதா கிட்ட ஒரு வார்த்தை கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து அரசியல் எதிரி யாருன்னு கேட்டா நேரடியாக அவங்க என்ன சொல்லிருக்காங்க சொல்லிட்டாங்கன்னா வந்து எம்ஜிஆர் புரட்சி தலைவருக்கு யார் அரசியல் எதிரி, அவர் தான் எனக்கு அரசியல் எதிரின்ட்டாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து யாருன்னு கேட்டால் வந்து இவரை இவங்களை வரவிடாமல் தடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, தடுக்கிற முய தடுக்கிற முயற்சியில் இருந்தது கேட்டிங்கன்னா அன்னைக்கு வந்து ஜானகி அணி ஜே ஜான் தனியாக பிரிஞ்சிருந்த போது அப்போ கேட்குறாங்க உங்களுக்கு அரசியல் எதிரி யாருன்னு கேட்கும்போது அப்போ அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து எம்ஜிஆருக்கு யார், புரட்சி தலைவருக்கு யார் அரசியல் எதிரி, அவங்க தான் எனக்கு அரசியல் எதிரின்னு சொல்கிறாங்க. எதையாவது மேம்போக்காக எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு வந்து சட்டசபையில் ஏற்பட்ட பிரச்சனைகள், இவங்க பேச அவர் பேச கலைஞர் பேச, இப்படி தனிப்பட்ட மோதலாகி தான் கடைசி வரைக்கும் ஒரு வெறுப்பு அரசியலே இருந்தாங்க. ஜெயலலிதா அவர்களும் கலைஞர் அவர்களும் ரெண்டு பேருமே ஒரு வெறுப்பு அரசியல் இருந்தது. இதுதான் இந்த இடத்துல இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா வந்து விஜய் என்ன இருக்கிறீங்கன்னா ஒரு வெறுப்பு அரசியலை வந்து வந்து ஏற்றி விடுறாங்க. கூட இருக்கிறவங்க ஏற்றி விட்டுட்டாங்க ஏற்றி விட்டுட்டாங்க. எஸ்எஸ்சி இருந்தால் அது நடந்திருக்காது. யார் மீதும் வெறுப்பு அரசியல் தேவையில்லை, மக்களுக்கு நன்மை செய்யணும். இப்போ மக்களுக்கு நன்மைன்றது பின்னோக்கி தள்ளப்பட்டு திமுகவுக்கு எதிரின்ற மாதிரி கொண்டு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி நிற்க வைக்கிறீங்க. அது யார் பண்ணாலும் தப்பு தான் சார். அது வியூக அமைப்பாளர் பண்ணிட்டாரா இல்லை வியூகத்தை இவங்க தப்பாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்களா, அதெல்லாம் கேள்வி நிறைய இருக்குது. நம்ம இப்போ அதை ஆராய முடியாது. இப்போ இந்த இடர்பாடுல இருந்து அடுத்தது வந்து மீண்டும் இந்த அரசியல் கட்சி வரணும், தாவேக்கன்ற அரசியல் கட்சி நிற்கணும்னு சொன்னால் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டங்களால் முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் தலைமுறையாகி பலவீனம் ஆகிட்டாங்க. யாரு அங்கே விஜய் தவிர எல்லாருமே தலைமுறை ஆகிட்டாங்க சார். அங்கே தலைமுறை வந்து கேட்டால் புஷி ஆனந்த் தலைமுறை ஆகிட்டு இப்போ வந்து பொண்டாட்டி பிள்ளைங்களோடு போயிட்டார் அவர் பாண்டிச்சேரிக்கு. இதைத்தான் நான் என்னைக்கோ சொன்னேன், அதனால பொட்டலம் கட்டி அனுப்புங்கய்யா பாண்டிச்சேரிக்கு, இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் கிடையாது, நீங்கள் அனுப்புங்க அனுப்புங்கன்னு சொன்னால் யாரும் கேட்கல, ஜான் கூட கேட்கவே இல்லை. புஷி ஆனந்த் பொட்டலம் கட்டி அனுப்பிட்டு எஸ்எஸ்சி உள்ளே கொண்டு வாங்கன்னு நான் பேசிட்டேன். அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேற மாதிரிலாம் நான் எடுத்து விட்டானுங்க. இதே புஷி ஆனந்தே வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் ரெடி பண்ணி என்னை தாக்கி வந்து இதெல்லாம் நடந்தது சித்தார்த், இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ட்விட்டரில் பயணிக்கிறதே கிடையாது. ட்விட்டரில் வந்து என்னுடைய இதை போட்டு என்னை அசிங்கமாக திட்டுறதுக்கு என் கமெண்ட்டில் வந்து என்னுடைய யூடியூப்பில் சா வந்து நான் என்ன எங்கெல்லாம் பேசுகிறனோ அங்கெல்லாம் கமெண்ட்டில் வந்து திட்ட திட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ண இதெல்லாம் யார்? இதெல்லாம் புஷி ஆனந்த் பண்ணது. எஸ்ஏசியை பற்றி நான் பேசி ஏதாவது ஒன்று பண்ணா அப்புறம் இதே எஸ்ஏசியை திட்டினா எதுவுமே வராது. நான் அதை பார்த்துட்டேன், ஓ இது எல்லாம் இவன் பண்ணுற வேலை தான் போல இருக்கு. ஆனால் புஷியானந்த பொட்டலம் கட்டி அனுப்பணும்னு சொல்லி பேசுனதான் மோசமாக நான் தான் பேசுனேன். பாண்டிச்சேரிக்கு பொட்டலம் கட்டி
ஓவர் நைட்ல ஒபாமாக்கு ஈக்குவல் ஆக்கிடுவாங்க போல இவங்க.
அதுதான் சார். இப்போ நான் சார் நான் போகட்டும் சார், ஒபாமா ஆகட்டும் வந்து வீரப்பன் ஆகட்டும் ஏதோ ஒரு கர்மம் தமிழ்நாட்டு ஒழிஞ்சா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. விஜய் வந்து இருபது நிமிடம் சந்தித்து புஷி ஆனந்த் வந்து பாண்டிச்சேரிக்கு புறப்பட, அப்பா நிம்மதிரா நல்லது நடந்துச்சுடா விஜய்க்குன்னு நினைச்சேன். இது பா விஜய்க்கு நல்லது. ஆனால் நம்ம நினைக்கும் போது இன்னொரு அமாவாசை வந்து பக்கத்து சேர்ந்துருச்சு. எங்க Aadhav Arjuna, அமாவாசை அர்ஜுனா.
Aadhav Arjuna
அவன் இங்கேருந்து போய் டெல்லிக்கு போயிட்டு வந்து சிபிஐ கோத்து விட்டான். ஏதோ தமிழ்நாட்டோட முடிஞ்சு போயிருக்கும். அது தமிழ்நாட்டில் வந்து விசாரணையே செய்தால் கூட விஜய்க்கு ஒரு மரியாதை கொடுத்துருப்பாங்க, மதிப்பு இருந்திருக்கும் விஜய்க்கு. ஏன்னா தமிழ்நாடு ஏன்னா செல்வாக்கு மிகுந்த தலைவர், தமிழ்நாடு போலீஸுக்கு நல்லா தெரியும் அப்படின்னா. இப்போ எங்கே கொண்டு போய் டெல்லியில் கொண்டு போய் கோத்து விட்டாங்க. அங்கேருந்து வர அதிகாரி விஜய் பற்றி தெரியுமா சார்? என்னதான் இருந்தாலும் விஜய்க்கு என்ன செல்வாக்குன்னு தெரியுமா? இதுதான் தவறுன்ற நான். இப்போ அங்கே வந்து வாழை போய் கத்தி வந்தது கிடைக்காது, புசியாக வந்து போய் அது வந்து அமாவாசை வந்துடுச்சு. நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த காணொலி நான் சொல்கிறேன், எஸ்எஸ்சி வரணும். எஸ்எஸ்சி வந்தாருன்னா இந்த கட்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு போய் நகரும் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம், அவ்வளோதான்.
சீமான் வந்து ஏன் பதட்டப்படுறாரு அப்படின்னு அண்ணாமலை வந்து கேள்வி கேட்கிறாரு. ஏன்
நான் கேள்வி கேட்கிறேன், சீமான் பதட்டப்படுறாரு இவர் கேட்கல, இவர் ஏன் பதட்டப்படுறாரு? அண்ணாமலை ஏன் பதட்டப்படணும்? சீமான் ஏன் சார் பதட்டப்படுறாரு? சீமான் என்ன கரூரா? கரூர்ல இருக்கவங்க தான் பதட்டப்படுறாங்கன்னு வேணா சொல்லுங்க. ஓ, நீங்க ஏன் பதட்டப்படுறீங்க? என் கேள்வி அதுதான். சீமான் பதட்டப்படவே இல்லை. சீமான் கேட்கறது காமன் கொஸ்டின், அதை புரிஞ்சுக்கிறதுக்கு மூளை வேணும் முதல்ல. மாநில சுயாட்சி உரிமைன்னு பேசிட்டு ஏன் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ சிபிஐ கேட்டுட்டு இருக்கீங்க? இங்கே நம்ம நம்ம தமிழ்நாட்டில் இருக்க போலீஸ் என்னன்னு கேட்கிறாரு. கேட்கறது கரெக்ட் தானே? இது அவமானம் சார் நமக்கு. தமிழ்நாடு போலீஸை நம்பாம சிபிஐ போய் நீங்க விசாரணை கேட்கறத எதுக்காக கேட்டாலும் அது அவமானம். நீங்க வேணா சொல்லுங்க, இப்போ அஜித்குமார் கேஸ்ல வந்து சாத்தான்குளம் கேஸ்ல பத்து போலீஸ்காரங்க இருக்கிறாங்க, அஜித்குமார் கேஸ்ல ஒரு அஞ்சு போலீஸ்காரங்க இருக்கிறாங்க. அப்போ போலீஸ்காரங்களுடைய வந்து இன்வால்மெண்ட் இருக்கிறதுனால இந்த கிரைம்ல இது நீதி விசாரணை நியாயமா நடக்காது, பயாஸ்டா நடந்துப்பாங்கன்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. நியாயம் இருக்கா இல்லையா? அது நியாயம் இருக்கு, கேட்கறது கேட்கறது நியாயம் இருக்கு. ஆனால் தமிழ்நாடு போலீஸ் கூட வந்து த தமிழ்நாடு அரசு கூட என்ன கேட்டா சிபிஐ விசாரணைன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனால் நீங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ வரணும், சிபிஐ வரணும், சிபிஐ வரணும், சிபிஐ வரணும்னா அது பலவீனம் இல்லையான்னு கேட்கிறாரு. சீமான் கேட்கறது கரெக்ட் தானே? அப்போ எதுக்கு நமக்கு தனியாக போலீஸ் நமக்கு எதுக்கு? எல்லாத்தையும் சிபிஐ கிட்ட கொடுத்துருங்க. வெறும் செயின் ஸ்நாச்சிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த வீட்டு பொம்பளை கை கை பிடிச்சிட்டு அதுக்கு மட்டும் போலீஸ் ஆகுங்க, அதே சிபிஐ கிட்ட கொடுத்துருங்க. ஸோ அண்ணாமலை பேசுறது தான் தப்பு. அண்ணாமலைக்கு தான் பதட்டம் இருக்கு. அண்ணாமலை கரூர் சம்பவம் நடந்தது கரூர், எனக்கு சந்தேகமா இருக்கு. சீமானை நீங்க கை காட்டுனீங்கன்னா நாங்கள் தான் நாங்கள் உங்களை கை காட்டுவோம். சீமானை வந்து பதட்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சீமான் கேட்கறது இந்த அந்த சம்பவத்துக்கு பிறகு கே சீமான் கேட்குற அத்தனை கேள்வியும் கரெக்டு. நாகரிகம் கருதி ஒருத்தர் கேட்கும்போது கூட கேட்டினா வந்து முதல்ல கேட்கும்போது கூட சொல்றாரு, இல்லை இல்லை தம்பி வந்து விஜய்க்கு வந்து ஆதரவாக தான் பேசுகிறார். ஆதரவான்றதை விட என்ன கேட்டீங்கன்னா ஒரு நார்மலாக கலந்து போறாரு. அங்கே வந்து வன்மத்தை கொட்டவே கிடையாது. நார்மலாக வந்து இது வந்து விசாரிக்கப்படணும், இது நடந்திருக்கு, தள்ளு முள்ளு நடந்திருக்கு அப்படி தான் சொல்லிட்டு போறாரு. அங்கே வந்து சி விஜய் குற்றம் சொல்லலை, யாரையும் குற்றம் சொல்லவே இல்லை. நீங்கள் தான் அன்னையிலேருந்து ஆரம்பிச்சிட்டீங்க அரசியலை. எங்கே அங்கே நாற்பது பணம் விழுந்து அந்த பணம் வந்து புதைக்கப்படவே இல்லை, அந்த மக்களோட கண்ணீர் காயலை, அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டீங்க. என்னன்னு கூட்டணி பற்றி பேச ஆரம்பிச்சிட்டீங்க. வெக்கம் இல்லை உங்களுக்கு? நான் கேட்குறேன், வெக்கமா இல்லை? ஒருத்த மனுஷன் கீழே விழுந்த உடனே அவனை தூக்க பார்க்கணும்ல.
இதுதான் நேரம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா என் காலுக்கு கீழே அடிமையாயிட்டான்னு சொல்லி ஒரு போட்டோ ஏறுறா அப்படின்னா என்ன அர்த்தம்? தடிக்கு ஒருத்தர் கீழே விட்டான் சார், நீங்கள் அவனை தூக்குவீங்களா? போய் பக்கத்தில் நின்று எங்கே ஒரு போட்டோ எடு, வேறு காலில் விழுந்து நான் சொல்லி காட்டுவீங்களா? அப்படிதானே இருக்குது நீங்கள் பண்ணுறது. எப்போ அரசியல் கட்சி கூட்டணி பேசுறீங்க நீங்கள்? இந்த இடத்துல வந்து கட்டாயம் எஸ்ஏசி தவிர்க்க முடியாத நபர். இதுதான் லாஸ்ட் எண்டு. இதுக்கு மேலே எஸ்ஏசி கட்சிக்குள்ள கொண்டு வரலாம், அந்த கட்சி இருக்காது. நான் சொல்ற மாதிரி இருக்கு, அழிஞ்சு நாசமாயிரும்.
இப்போ கரூருக்கு விஜய் போக போறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஆனா விஜயுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாமலே இருக்குது. அது என்ன பண்ணுவாங்க?
சார் பதினேழாம் தேதி போறதா ஒரு தகவல் தான், எதுவும் அதிகாரப்பூர்வமாக அந்த கட்சியிலேருந்து தகவல் எதுவும் வரவே இல்லாத போது நம்ம அதை பற்றி சொல்லவும் முடியாது. பதினேழாம் தேதி இவர் வந்து போக போறாருன்றது அரசியல் புரசா அந்த ஊடகங்கள் பேசுறது தான், அதிகாரப்பூர்வ செய்தி வரவே இல்லை. ஆனால் போகணும். விஜய் எப்படி இருந்தாலும் அந்த நாற்பத்தோரு மக்கள், அந்த அந்த பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பத்தையும் அவர் வந்து ஏற்கனவே என்னதான் நீங்கள் வந்து கைபேசியில் பேசிட்டீங்க எல்லாம் பேசினாலும் கூட அந்த மக்கள்கிட்ட போய் அந்த நிவாரண உதவி கொடுத்து அந்த மக்களுக்கு நாங்களும் இருக்கிறோம். இப்போ aadhav arjuna சொல்றதெல்லாம் கணக்கில் கிடையாது சார். aadhav arjuna தத்து எடுத்துக்கிறேங்கிறாரு, நாங்கள் தத்து எடுக்க போறோம்னு சொல்ல, இதை யார் சொல்லணும்? அவர் சொல்றதே தப்பு. முதல்ல நாற்பத்தோரு குடும்பங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த முக்கியமான சில அறிவிப்புகள் இருக்கு சித்தார்த். இதுதான் இந்த ஃபண்டமெண்டல்ன்றது. இந்த கட்சியில வந்து இந்த ஃபண்டமெண்டல் இல்லை. இப்போ புரியுதுங்களா? அங்கே வியூக அமைப்பாளர்கிட்ட கூட அது கிடையாது. இப்போ நீனும் பெரிய பருப்பு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தோரு குடும்பங்களை நாங்கள் தத்து எடுப்போம்னு பேசுகிற நீ யார்? உனக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது? உனக்கு உனக்கு என்ன கட்சியில் உனக்கு என்ன பொறுப்பு? இந்த வார்த்தையை விஜய் தானே சொல்லணும். நீதி வெல்லும்னு ஒரு ட்வீட் பண்ணுறீங்க, நீதி வெல்லும் இது, ஏன்னா அதுக்கு மேலே ஷார்ட் பண்ணி சொல்ல முடியாது. நீவே போட்டு நம்மளை புரிஞ்சுக்கன்னு சொல்ல முடியாது. இதை விட ஷார்ட்டாக ஒன்று ஒரு செய்தி போ, நீதி வெல்லும், இந்த வார்த்தையெல்லாம் அவர் தானே சொல்லணும். நாற்பத்தோரு குடும்பத்தையும் நாங்கள் வந்து வந்து தத்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு அந்த வார்த்தையை வந்து இவங்க தானே சொல்லணும். என்னுடைய பாயிண்ட் என்னன்னு கேட்டால், இந்த இடத்துல தான் அந்த புரோட்டோக்கால் மெயின்டைன் ஆகலை. யார் எதை பேசுறது? ஒரு கட்சியோட தலைப்பு அண்ணா திமுக திமுகலாம் ஒரு புரோட்டோக்கால் மெயின்டைன் பண்ணுவாங்க சார். யார் எதை பேசுறதுன்னு ஒன்று இருக்கு சார். இங்கே வந்து அந்த புரோட்டோக்கால் இல்லைன்றது புரியுதா? இந்த வார்த்தை யார் சொன்ன? விஜய் சொல்லணும். நாற்பத்தோரு குடும்பத்தையும் நாங்கள் தத்து எடுக்கிறோம், பதினேழாம் தேதி நாங்கள் போகிறோம், நாங்கள் வந்து எங்ககிட்ட இருக்க இந்த இருபது லட்ச ரூபா கொடுத்துட்டு அதுக்கு மீறி அந்த குடும்பத்தை நாங்கள் தத்து எடுக்கணும். அது ஒரு அந்த வார்த்தை எப்படி இருக்குது? இருபது லட்ச ரூபா பற்றி பேச்சே இல்லை, பேச்சே இல்லை. அந்த இருபது லட்ச ரூபா பற்றி பேச்சே இல்லை. இப்போ பதினேழாம் தேதி போவாரா இல்லையான்னு தகவலும் இல்லை. இப்போ முந்திரி கொட்டை மாதிரி வந்து கேட்டால் நான் நாற்பத்தொரு குடும்பத்தை நாங்கள் தத்து எடுப்போம்னு பேசுகிறேன். ஸோ இப்போ புரியுதுங்களா? இந்த இடத்துல வந்து கேட்டால் விஜய் வந்து தனிமைப்படுத்தப்படுகிறாரான்ற ஒரு சந்தேகம் இருக்குது சார். விஜய் வந்து தனிமைப்படுத்தப்படுகிறார் அப்படின்றது தான் இருக்கு. இதை வந்து யார் பேசணும்? அவர் தானே வந்து பேசணும். அவர் பேசாம இங்கே பா வந்து எப்படி வந்து bjp யில் வந்து பார்த்தீங்கன்னா மாநில தலைவருக்கு முந்திரி கொட்டை மாதிரி அண்ணாமலை வந்து பேசுகிறாரோ, இப்போ இங்கே ஒரு முந்திரி கொட்டை தாவேக்கால. இந்த தகவலை யார் பேசணும்? நான் ஜான் கிட்டே கேட்குறேன், நேரடியாக கேட்குறேன், ஜான் ஆரோக்கியசாமி கிட்டே கேட்குறேன். நான் நண்ப நட்புன்ற முறையில் கூட நான் கேட்குறேன். ஏன்னா நான் நண்பராக இருந்திருக்கிறேன், அவருக்கும் தெரியும். நான் கேட்குறேன், இந்த தகவலை யார் சார் சொல்லணும்?
இந்த தகவலை யார் சொல்லணும்? நாற்பத்தோரு குடும்பத்தை தத்து எடுக்கணும் தகவலை வந்து விஜய் தானே சொல்லணும். விஜய்க்கு தானே அந்த இது பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து விஜய் ஆதவ யாரும் தெரியாது சார் அவங்களுக்கு. அந்த மக்களுக்கு விஜய் தான் தெரியும். விஜய் நம்பி வந்த கூட்டம் தான். அங்கே இழப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அந்த மக்கள் இந்த நாற்பத்தோரு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இன்றைக்கும் கூட ஒரு குற்ற உணர்வோடு இருக்கிறாங்க. அதாண்டி அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? ஒரு வார்த்தை, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாங்கள் வந்து விஜய் எதுவும் நாங்கள் தப்பாக சொல்லலை, பாவம் அவர் என்ன பண்ணுவார், எவ்வளோ பெரிய வார்த்தை சார். பாவம் அவர் என்ன பண்ணுவார், விஜய் நான் எதுவும் தப்பாக சொல்லலை, நாங்கள் வந்து எதுவும் அவர் என்னங்க செய்வார் பாவம் அப்படின்னு ஒரு வார்த்தை இந்த நாற்பத்தோரு குடும்பத்திலே வருதுன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய விஷயம் சார். ஒருத்தர் ரெண்டு பேசுகிறாங்களான்றது அது எனக்கு தெரியாது. ஆனால் பரவலாக சொல்லக்கூடியதுன்னு கேட்டிங்கன்னா, இல்லைங்க அங்கே போயிட்டு வந்தாலும் சொல்கிறாங்கல்ல, அந்த குடும்பத்தில் இருக்கவங்க யாரும் வந்து விஜய் எதுவும் சொல்ல மாட்டாங்க, எதுவும் திட்ட மாட்டாங்க அப்படின்னே சொல்கிறாங்க. நீங்கள் இன்னும் காலதாமதம் பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா, காலதாமதம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்போ அந்த ஒரு வெறுப்பு ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த வெறுப்பு வரும் தானே செய்யும். எதையுமே காலத்தோடு செய்யணும் சார். அந்தந்த காலத்திலே போய் அந்த கஷ்டத்தில் அவங்களோட பங்கேற்கிறது தானே சரியாக இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், நீங்கள் இழுத்துட்டே வந்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு அந்த இருபது லட்சம் கொடுக்கறதுக்கு வந்து மனசு இல்லைன்ற மாதிரி ஆயிரும். எங்க இருபத்தொரு ரூபா இருபது இருபது லட்சம் அறி அறிவிச்சிட்டாருங்க, ஆனால் அவருக்கு மனசு இல்லைங்க கொடுக்கறதுக்கு, அதெல்லாம் சும்மா இழுத்துட்டே வராருங்க. இது நடுவில் என்ன கேட்டால் நாற்பத்தோரு குடும்பம் தத்து எடுப்பேன்ற, அப்போ அந்த இருபது லட்சம் கொடுப்பியா இல்லை தத்து எடுக்கிறது அந்த அந்த கணக்கில் போயிருமா அப்படின்னு ஆயிடுது இல்லை. யார் எதை பேசணும் முதல்ல புரோட்டோக்கால் மெயின்டைன் பண்ணணும் சார். அது கட்சியில் புரோட்டோக்கால் கிடையாது சார். இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு இதை வந்து ஒரு அறிக்கையெல்லாம் வரணும், இல்லை விஜய் விஜயை கூட பேசலாம். ஸோ இதுதான் தவறான விஷயமா நான் பார்க்குறேன். அடுத்த கட்ட நகர்வுனா ரெண்டு விஷயம் நடக்கணும் சார். ஒன்று, இந்த வழக்கு போகிறது வர்றது இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழுவை போட்டு அந்த வழக்குகளை வந்து சந்திக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாக கூட யாராவது ஒருத்தரை போட்டுடலாம், இந்த வழக்கு சம்மந்தமாக பேசுறதுக்கு இதெல்லாம் அவர்கிட்ட கேட்டுங்கன்னு சொல்லிட்டு. கட்சியோட நடவடிக்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை ஒன்று வந்து கேட்டேன் விஜய் தான். அதாவது கேட்டால் விஜய்ன்றது ஒரு சுப்ரீம் ஒரு ஹெட்டு லீட் அப்படி இருந்தாலும் கூட அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண மக்களுக்கு வந்து வந்து அணுகக்கூடிய வகையில் வந்து கேட்டிங்கன்னா அவர் தந்தையாரே உள்ளே வரணும். வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து வழிநடத்துறது ஒன்று இருக்குல்ல, ஒரு ஆர்கனைசிங்கிற அந்த பவருக்கு வந்து எஸ்எஸ்சி வந்தால் தான் அந்த தவெகவை காப்பாற்ற முடியும். இது ஏதோ நான் வந்து அவர்கிட்ட காசு வாங்கிட்டு பேசுகிறேன்னு வாங்க ஒரு இடம். இவங்க எல்லாம் நான் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. இவர்கிட்ட காசு வாங்கிட்டாரு, அவர்கிட்ட காசு வாங்கிட்டாரு, இவனுக்கு இவனுக்கு வாங்கி இவனுக்கு சொல்கிற காசெல்லாம் சேர்ந்துன்னா நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டு இருப்பேன் அப்படிதான் பேசிட்டு இருக்கிறானுங்க. நான் சொல்கிறது அது கிடையாது. உள்ளபூர்வமாக நான் சொல்கிறேன், இந்த வழிகாட்டுதல் கரெக்டாக இருக்கும். அடுத்த கட்சியோட இந்த பிஆர்ன்ற அந்த பப்ளிக் ரிலேஷன்ஸ் சொல்லுவாங்களே அதெல்லாம் வந்து ஒழுங்காக இருக்கும் மற்ற கட்சிகளோட. இப்போ யார் இப்போ அதிமுகலேருந்து யாராவது பேசணும்னு சரி சொன்னாலும் சரி, bjp லேருந்து யாராவது பேசணும் சரி, இல்லை வந்து திமுக யார் எந்த கட்சியிலேருந்து வெளிநபர்கள் எல்லாம் வந்து பேசணும்னா அங்கே பேசுறதுக்கு ஆளே இல்லை சார். அந்த கட்சியில் விஜய் எங்கே இருக்கிறார்? விஜய் எங்கேயோ இருக்கிறாருங்க.
அது தனிமைப்படுத்தப்பட்ட எங்கேயோ இருக்கிற ஐசோலேஷன் ஆகிட்டு எங்கேயோ ஒரு ஒரு மூலையில் இருக்கிறாருங்க. அவரெல்லாம் அணுக முடியாதுங்க, பார்க்க முடியாதுங்க. ஜான் ஆரோக்கியசாமி அவரை பார்க்கவே முடியாதுங்க. அப்படிதான் இருந்து. இப்போ என்ன ஆச்சு, ஒட்டு மொத்தமாக வந்து அமாவாசை கையில் கட்சி வந்துச்சு. அமாவாசை யாரு? aadhav arjuna. ஃபுல்லாக வந்து கட்சி வந்து கையில் வந்துச்சு அவன் கையில். எல்லாத்துக்கும் அவன் தான் இன்னைக்கு. இது நல்லது இல்லைன்ற நான். ஏன்னா வந்து aadhav arjuna வந்து ரொம்ப அபாயகரமான மனிதர். நான் இந்த இடத்துல நான் நேர்காணல் நேரடியாகவே நான் சொல்லிடுறேன், எஸ்எஸ்சி அவர்களுக்கு சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஆள். அங்கே ஒரு ரெண்டு மூணு பேரை துரத்தி அனுப்பணும். ஒருத்தன் ஓடியே போயிட்டான், பாண்டிச்சேரி போயிட்டான் நினைக்கிறேன், திரும்பி வரமாட்டான்னு நினைக்கிறேன், போயிட்டான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெகதீஷ்னு ஒருத்தன் இருக்கிறாங்க, அவனை துரத்தி அடிக்கணும் எஸ்எஸ்சி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இவனா இருக்கான் பாருங்க, அவன் பேர்னா
ராஜ்மோகனா.
aadhav arjuna. aadhav arjuna வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ இந்த ரெண்டு பேரும் அனுப்பிட்டு ஒரு புது டீம் இளைஞர்களை கொண்டு வந்து ஒரு புது டீம் ஃபார்ம் பண்ணி அதை வந்து எஸ்எஸ்சி ஆர்கனைஸ் பண்ணாலே போதும். மற்றவங்களாம் இங்கே ஆபத்து யாருமே கிடையாது. aadhav arjuna ஆபத்தானவன், ஜெகதீஷ் ஆபத்தானவன், புஷியா இருந்து ஆபத்தானவன், புஷியா இருந்து போயிட்டான்னு சொல்கிறாங்க, பாண்டிச்சேரி போயிட்டான்னு திரும்பி வரமாட்டான்றாங்க. இந்த ரெண்டு பேர் இந்த ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீஷும் aadhav arjunaவும் வந்து பார்த்தீங்கன்னா நீக்கிட்டு ஒரு புது ஏற்கனவே இருக்கிற வந்து இளைஞர்களோடு சேர்ந்து ஒரு புதிய தலைமையை உருவாக்கி கட்சியை வழிநடத்தினா நல்லா கொண்டு போகலாம் சார் கட்சியை. நான் என்னுடைய பாரதோஷம், எனக்கு ஒன்றும் கெட்ட எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் வந்து ஒன்றா இணையணும். விஜய்க்கு வந்து குடும்பம் வந்து மிகப்பெரிய பலம், சரிங்களா? அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அம்மா மீது பாசம், மனைவி மீது பாசம், மகள் மகன் மீது பாசம், இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கும்பல் வந்து கபலீகரம் பண்ணுது. அதை வந்து இனிமேலும் அனுமதிக்கூடாதுன்றது என்னுடைய பார்வை, அவ்வளோதான்.
ஓகே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.